மாங்காய் ஊறுகாய் பண்ண போகிறேங்க. மாங்காவை நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி கொள்ளணுங்க. அதில் இருக்கிற லேயரும் எடுத்துடணுங்க. கல்லுப்பு வெயிலில் வச்சு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணுங்க. அதே போல் கடுகும் வெயிலில் வச்சு அதையும் பொடி பண்ணி வச்சுக்கணுங்க. இது தனி மிளகாய் தூளுங்க. நான் வீட்டிலவே ரெடி பண்ணி வச்சதுங்க. காரம் கம்மியாக இருக்குங்க. கடலெண்ணெய் 1 லிட்டர், வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன். மாங்காய் துண்டுகள்ங்க ஃபுல்லாக போட்டுக்கணும். 5 கிண்ணம். ஒன்று வந்து மிளகாய்த்தூள், 3/4 கிண்ணம் உப்பு, ஒன்று வந்து கடுகுத்தூள், 1 ஸ்பூன் வந்து வெந்தயம். நான் வந்து வீட்டில் அரைச்சனால மிளகாய்த்தூள் வந்து காரம் கம்மியாக இருக்குங்க. நீங்கள் கடையில் வாங்குகிற மிளகாய்த்தூளாக இருக்கிறதுனால நீங்கள் 3/4 போட்டுக்கலாம். அப்புறமா 3 நாள் கழித்து எது கம்மி இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். காரம் உப்பு கம்மியாக இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் 5 கப்பு மாங்காய் வந்துடுச்சுங்க. இந்த மாங்காய் துண்டில் இந்த எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கணுங்க. எண்ணெயை சேர்த்து நல்லா எல்லா மாங்காய்க்கும் படுற போல் நல்லா கலரி வச்சுக்கணுங்க. ஏன்னா இது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அது போல் பண்ணால். தனி மிளகாய் தூள் 1 கப்புங்க. உப்பு 3/4 கப்பு. கடுகு 3/4 கப்பு விட கொஞ்சம் அதிகம், 1 கப்பு விட கொஞ்சம் கம்மிங்க. 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயங்க. பொடியாக சேர்த்தோம்னா வெந்தயம் பொடி நமுத்து போயிடுங்க, சாஃப்ட்னஸ் ஆகிடும். அதனால் வெந்தயம் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. எல்லாம் கலரணும். இந்த பொடியை மாங்காவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. எல்லாத்துக்கும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். அந்த 1 லிட்டர் எண்ணெய் எனக்கு 2 கப்பு வந்துச்சுங்க. இந்த கப்பில் முதல்ல கொஞ்சம் மாங்காவில் போட்டு சேர்த்து நல்லா கிளறி வச்சோம். இப்போ இந்த பொடியை சேர்த்து கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து நல்லா கிளறியாச்சு. இப்போ இன்னொரு கப்பு வந்து அதில் ஊற்றி அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தேங்க. 3 நாளுக்கு அப்புறமா அதை மறுபடியும் எடுத்து நல்லா உப்பு காரம் பிடிக்கிற போல் நல்லா கிளறிட்டு உப்போ காரமோ கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாங்க.
நம்ம avakaya oorugai போட்டு 2 நாள் ஆயிடுச்சுங்க. இது 3வது நாள். இது வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. பாத்திரம் சுத்தமாக இருக்கணுங்க, ஈரமே இருக்கக்கூடாதுங்க. ஈரம் இருந்துச்சுன்னா oorugai கெட்டு போயிடுங்க. ஊறுகாவை நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக சேருங்க. உப்பு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நான் போட்ட உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க ஊறுகாவில். இப்போ வந்து இது நான் கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கிறேங்க. இருந்தால் ஜாடி இருந்தால் ஜாடியில் போட்டுக்கலாம், இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலில் போட்டுக்கலாங்க. இது ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்குங்க. எண்ணெய் வந்து ஒரு 3 இன்ச்சு வரைக்கும் மிதக்கணுங்க. ஏன்னா இல்லைன்னா oorugai கெட்டு போயிடும். நீங்கள் oorugai சாப்பிடும்போது எண்ணெய் இல்லாமல் oorugai மட்டும் எடுத்துக்கலாங்க.